Hi friends, welcome back to my channel Dr. Subi's all about health. ஆபத்தான நோய்கள், அதாவது சிறுநீரகம் பாதிக்கப்படுறது, இருதயம் பாதிக்கப்படுறது, பக்கவாதம், கேன்சர், இந்த மாதிரி எந்த நோயாக இருந்தாலும் ஆரம்பத்திலேயே சில அறிகுறிகள் இருக்க தான் செய்யும். இந்த ஆரம்ப அறிகுறிகளை நிறைய பேர் சாதாரணமானதை நினச்சி சிகிச்சைக்கு போக மாட்டாங்க. இந்த மாதிரி தள்ளி போடுறதுனால நோய் சிகிச்சை கொடுக்கக்கூடிய ஸ்டேஜை தாண்டி இருக்கும், இல்லைனா சிகிச்சை ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும். அப்படி தள்ளி போடாமல் உடனே டாக்டரை பார்க்கக்கூடிய அறிகுறிகள் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதலாவது மார்பில் வலி வர்றது. முக்கியமாக இடது பக்க மார்பில் வலி வர்றது, அந்த வலி இடது கை வரைக்கும் பரவுறது. இது மாரடைப்பினுடைய அறிகுறியாக இருக்கலாம். அதனால் இந்த மாதிரி வலி வந்தால் உடனே டாக்டரை பார்க்கணும். திடீர்னு எந்த காரணமும் இல்லாமல் வாய் பேச முடியாமல் கொளறது, வாய் ஒரு பக்கமாக கோணிட்டு போகிறது, இந்த மாதிரி எதுவும் இருந்ததுன்னா இது பக்கவாதத்துடைய அறிகுறியாக இருக்கலாம். இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் இதை அலட்சியப்படுத்தக்கூடாது. அடுத்தது யூரின் போகும்போதோ இல்லை மோஷன் போகும்போதோ அதில் அதிகமாக ரத்தம் போகிறது. இந்த அறிகுறி சாதாரணமாக தோணினாலும் இது சிறுநீரகம் இல்லைனா இன்டெஸ்டைன்ஸில் உள்ள சீரியஸ் இஷ்யூவாக இருக்கலாம். இந்த அறிகுறியை நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. அடுத்தது அடிக்கடி வயிறு வலி வர்றது, இல்லைனா தாங்க முடியாத வயிறு வலி வர்றது. இந்த வலிக்கு அப்பண்டிசைட்டிஸ் ஒரு காரணமாக இருக்கலாம், இல்லைனா பித்தப்பையில் கல், சிறுநீரகத்தில் கல் இருந்தாலும் இந்த மாதிரி வரலாம். எந்த உடற்பயிற்சியும் செய்யாமல், எந்த டயட்டும் ஃபாலோ பண்ணாமல், எந்த எஃபர்ட்டும் போடாமல், எதிர்பாராமல் 5% மேலே 6 மாதத்துக்குள்ளே வெயிட் குறைஞ்சிது அப்படின்னா அதை கட்டாயமாக நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி எடை குறையிறதுக்கு புற்றுநோய் ஒரு காரணமாக இருக்கலாம். கண்ட்ரோலில் இல்லாத சர்க்கரை நோய், தைராய்டு ப்ராப்ளம், இது எடை குறைவதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்தது இருமும்போது சளியில் ரத்தம் வர்றது. இதுக்கு நுரையீரலில் உள்ள சீரியஸ் இன்ஃபெக்ஷன் காரணமாக இருக்கலாம், இல்லைன்னா நுரையீரல் புற்றுநோயாக இருக்கலாம். இந்த அறிகுறி இருந்ததுன்னா ட்ரீட்மெண்ட்டை எக்காரணம் கொண்டும் தள்ளி போடக்கூடாது. அடுத்தது திடீர்னு கண் பார்வை இழக்கிறது. ஒரு கண்ணில் மட்டும் பார்வை இழப்பு வந்ததுன்னா அடுத்த கண்ணில் உள்ள பார்வையால் அது காம்பன்சேட் ஆயிரும். அதனால் இந்த பார்வை இழப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு லேட் ஆகும். திடீர் பார்வை இழப்புக்கு விழித்திரை டிட்டாச் ஆகிறது ஒரு காரணமாக இருக்கலாம். கண்ணுக்குள்ளே உள்ள இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுறது, இல்லைனா இரத்த கசிவு, இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த கண்டிஷனுக்கெல்லாம் உடனே ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் பார்வையை திரும்ப பெற முடியும். இந்த மாதிரி symptoms வந்தால் உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். நெக்லெக்ட் பண்ணாதீங்க, டிலே பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோடு உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care, see you, bye bye.